நம்ம தோட்டத்தில் என்னதான் நாட்டு அத்திப்பழம், திம்லா அத்தி மரம் அப்படின்னு இருந்தாலுமே நாட்டு அத்தி பவுடரை கிலோ கணக்கில் நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்க. அப்படி பண்ணினாலுமே இந்த கடையில் விற்கிது இல்லைங்களா, சரடில் கோத்து வச்சுருப்பாங்களேங்க ட்ரை அத்திப்பழம் தேனில் ஊற வச்சு அதை வந்து நாமளே செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வந்ததுங்க. அதுக்காகவே இந்த ஹைபிரிட் அத்தி மரத்தை நாங்கள் ஒரு மரம் வாங்கி வச்சோங்க. வச்சு 1 இயர்க்குள்ளார இருக்குங்க. ஆனால் வந்து நல்லா வந்துருச்சுங்க. செடி வந்து நல்லா வந்துருச்சு. ஆனால் பழங்கள் வந்து ரொம்ப கொடுக்கல, இப்போதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் ஒவ்வொரு இலைக்கும் கணுவுல வந்து நிறைய பழங்கள் அப்படியே ஒன்றுன்னா வருதுங்க. அந்த மாதிரி தான் வரும் போல. சரி, இதையுமே நம்ம organic கா வளர்த்தி பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி தாங்க வளர்த்துறோம். ஏன்னா அது சீசன் வந்து 7 சீசன் வருங்க நாட்டு அத்திப்பழம். அந்த டைமுக்கு அது வந்து ஜூஸ் குடிக்கும்போது ரொம்பவே அருமையாக தாங்க இருக்கும். ஆனால் இதுலேயுமே அந்த ஜூஸ் போட்டால் நல்லா இருக்குங்கிறாங்க. சரி, நம்ம இது ஹைப்ரிட்டாக இருந்தாலும் சரி நம்ம organic கா வளர்த்தி பார்க்கலாம், அந்த தேனத்தையும் நாமளே செஞ்சு பார்க்கலான்ட்டு தாங்க ஒரு ஆசையில இந்த மரத்தை வாங்கி வச்சோம். ஆனால் காய்கள் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு இன்னும். ஆனால் ஒரு பழம் கூட நம்ம பறிச்செல்லாம் சாப்பிடலைங்க. இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த taste எப்படி இருக்குது, நம்ம வீட்டில் நம்ம organic காக வளர்த்தும் போது taste எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது இலைகளை பார்க்கும்போது அந்த குச்சி கிழங்குக்கெல்லாம் வர இலைகள் மாதிரி தாங்க இந்த இலை இருக்குது. நம்ம நாட்டு அத்திக்கும் இந்த அத்திக்கும் இலைகள் வந்து வேறுபாடு இருக்குங்க. திம்லா atthi அது வேற மாதிரி இருக்குங்க. திம்லா அத்தியும் நம்மளுது வந்து அவ்வளோவா பழுக்க மாட்டேங்குதுங்க. அதுக்கும் ஏதாவது வந்து ஒரு உரங்களை நம்ம கேட்டு போடணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்படியே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.